Meezan டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த காணொலியில நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில தினங்களாக சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற தாக்கங்கள் குறித்து, குறிப்பாக நேற்றைய தினம் வந்து பதினோரு மாணவர்கள் வந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். இது குறித்து பல்வேறு செய்திகள் வரதை பார்க்கிறோம். இதுல உண்மை தகவல் என்ன, இதில் நடந்தது என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நான் உங்களோட பேச போறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. தினமும் பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, சீரற்ற காலநிலை, தாளமுக்கம், சூறாவளி, வெள்ளப்பெருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து இந்த நாடு சில தினங்களாக பார்த்து வருது. இந்த சந்தர்ப்பங்கள்ல சேதங்களை பற்றி இடர் அனர்த்த முகாமைத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினைந்து மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் பாதிக்கப்பட்டதாகவும், இதில் ஒருவர் உயிர் உயிர் இழந்ததோட ஐந்து பேர் காயப்பட்டதாகவும், அதே போல ஆறு வீடுகள் முற்றாக சேதமடைந்ததோட இருநூத்தி அறுபத்தைந்து வீடுகள் பகுதி அளவுல சேதமடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. எண்ணூத்தி இருபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டதாகவும் இடர் முகாமைத்துவ அமை மையம் செய்தியை வெளியிட்டிருக்குது. இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல நேற்றைய தினம் வந்து ஒரு சோகமான ஒரு செய்தி மாலை பொழுதுல பதிவாகுது. அதுதான் வந்து கிழக்குல இருக்கின்ற மதரசாக்களுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சதுனால அந்த மதரசாக்கள் பொறுப்புடனே அந்த மாணவர்களை தனியார் பஸ்ஸுகளை பிடிச்சு ஆங்காங்கே அந்த ஊர்கள் ஊர்களுக்கு அனுப்பி வச்ச இந்த சந்தர்ப்பத்துல வந்து Sammanthurai க்கு போகின்ற பதினோரு மாணவர்களை வந்து காரைதீவு அந்த சந்தியில வந்து இறக்கி விடுறாங்க. உண்மையிலே அந்த பகுதியிலிருந்து Sammanthurai க்கு போவதாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெள்ள அனர்த்தம் இருக்கிறத வந்து மக்கள் அறிவார்கள். வந்து வருட வருடம் அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு தீர்வில்லாத ஒரு விஷயமாகத்தான் அது இன்னும் இருக்கிறதாக நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சந்தர்ப்பத்துல இருந்து இந்த பதினோரு மாணவர்களையும் வந்து அங்க இறக்கி விட்டு போறாங்க. இவங்க வளமையா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அங்க இருக்கிறவங்க ஒரு உழவு வண்டி, டிராக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உழவு வண்டியில வந்து இந்த பதினோரு மாணவர்களையும் ஏற்றிட்டு போற அந்த சந்தர்ப்பத்துல வந்து திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால அது குடை சாயுது. குடை சாய்ந்த சந்தர்ப்பத்துல பதினோரு மாணவர்களும் தண்ணியில அடிச்சு அடிச்சு கொண்டு செல்லப்படுறதை பார்க்க முடியுது. இதற்கு பின்னால தேடுதல் பணிகள் எல்லாம் அங்கு நடக்கிறத பார்க்க முடியுது. இப்போதைக்கு எங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமார் இரவு வந்து பதினொன்று இருபத்தி ஏழு மணி அளவுல இறுதியா கிடைச்ச செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐந்து மாணவர்களை வந்து சேஃபாக அவங்க மீட்டி எடுத்தாச்சு. அதே சமயம் ஆறு மாணவர்களை தேடுகின்ற பணி தொடர்ந்து நடக்குது அப்படின்னு சொல்லி, அதுக்கு பிற்பாடு வந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணி அளவுல இந்த பணியை தொடர்ந்து செய்ய முடியாது, கடினமாக இருக்குதுன்னு சொல்லி இராணுவத்தினர் வந்து நாளை காலையில் இது தொடரலாம் என்று சொல்லி அத்தோடு முடித்துக் கொள்ற செய்தி பதிவாகுது. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து மாணவர்கள் உயிரோடு காப்பாற்றப்பட்டாச்சு. ஆறு மாணவர்கள் தேடுகின்ற பணிதான் இன்றைய தினம் தொடங்கி இருக்குது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற உண்மையான செய்தியும் யதார்த்தமான செய்தியும் கூட. இந்த சந்தர்ப்பத்துல வந்து இந்த ஒரு செய்தி சமூக வலைத்தளங்கள் எப்படி கொண்டு போகப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒருத்தர் பதிவேற்றம் செஞ்சிருந்தாரு. மூன்று ஜனாசாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இன்னும் மெஞ்சியவர்கள் உயிரோடு கிடைப்பதற்கு பிரார்த்தனை செய்யுங்க ஒரு செய்தி அவர் போட்டிருந்தாரு. இங்க இருக்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த செய்தி அவர் எங்க எடுத்தாரு, எப்படி உறுதிப்படுத்தினாரு, ஏன் சமூக வலைத்தளங்கள் எப்படி அவர் பொய் பிரச்சாரத்தை செஞ்சார் என்ற கேள்வி நமக்கு இருக்குது. நம்மளோட குடும்பத்துல இப்படியான ஒரு விஷயம் நடந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அது ஒரு கனவா இருக்கக்கூடாதா, ஒரு கட்டுக்கதையா இருக்கக்கூடாதா, அது அப்படி இல்லாம இருந்திருக்கணுமே, ஒரு வதந்தியா இருந்துட்டுமே என்று நம்ம கனவு காணுகின்ற ஒரு விஷயம் இருக்கிற நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை வந்து நடக்காத ஒரு விஷயத்தை மூன்று ஜனாசாக்கள் என்று ஏன் இவர் இதை சொன்னார் என்ற கேள்வி நமக்குள்ள இருக்குது. அதே போல ஆரம்ப கட்டமாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படிங்கிற, எட்டு ஒன்பது மணி அளவுல எல்லாரையுமே சேஃபாக பாதுகாப்பாக அவங்க மீட்டு எடுத்தாச்சுன்ற ஒரு செய்தியும் அங்கு பரவுவதை பார்க்க முடிஞ்சு. இந்த செய்திகள் எப்படி வருது, எதனால வருது, ஏன் இதை முந்திக்கொண்டு இந்த செய்திகளை சொல்ல நினைக்கிறாங்கன்ற கேள்வி நமக்குள்ள இருக்குது. பொய்யால் ஒரு மனிதனுக்கு போதும் கேள்விப்பட்டதெல்லாம் பேசுவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே இப்படியான விஷயங்கள் எவ்வளவு தூரம் அவதானமாக உண்மை தன்மையுடையதாக அதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா, நமக்கு இதை சொல்ல தேவை இருக்கான பல்வேறு கேள்விகளுக்கு பின்னாலதான் இப்படியான ஒரு விஷயம் சொல்லப்படணும் என்பது எமது பார்வை. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இப்படியான ஒரு வேலையை யார் செஞ்சாங்க என்பது இன்னும் தெளிவில்லை. ராணுவம் செஞ்சதா இந்த பணியை அல்லது ஊர் மக்களாக செஞ்சார்களா என்பது இன்னும் கன்ஃபார்ம் இல்லை. யாரு செய்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஆய்வு செய்து இந்த பணி முடியுமா முடியாதா சாத்தியமா இல்லையான்ற ஒரு விஷயத்தை ஆய்வுக்கு பிற்பாடுதான் அதை நாங்க செய்ய முனையணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு தடவை பேத்து வந்துடலாம், அடுத்த தடவை அதே அளவு நீர் இருக்குமா, கூடி இருக்குமா, குறைந்திருக்குமா என்பது யாருக்கும் தெரியாது. எனவே கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்ததுக்கு பிறகுதான் அந்த வண்டி பேத்திருக்கணும் என்பது எனது பார்வை. அடுத்த ஒரு விஷயம் வந்து எப்போதுமே வழக்காரான ஒரு விஷயம் வந்து பொதுமக்கள் இப்படியான பணிகள்ல பங்கு பெற்றதை பார்க்க முடியுது. எனவே இராணுவங்களோ மற்ற மற்ற ஆக்களோ வாரது கொஞ்சம் தாமதமாக தான் வார, அதுக்கு முன்கூட்டியே எமது மக்கள் வந்து அந்த பணிகளை ஆரம்பிச்சிடுறாங்க. எனவே உதவி செய்யணும், ஒத்தாசையாக இருக்கணும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த விஷயத்தை செய்யும் பொழுது அதனுடைய ஆழம் அகலம் அனைத்தையும் தெரிந்து அதில் நாம் ஏதோ ஒரு வகையில் அனுபவம் உள்ளவர்களா என்ற விஷயங்களை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். எப்போதும் இருக்கிற சூழ்நிலையில் வெள்ளம் இருக்காது. நம்ம ஒரு பாதையில் பயணிக்கும் போது கூட எதிர் வருகின்றவர்களால் விபத்துக்கள் வந்துடலாம். அப்படி யோசிக்கிற நேரத்துல ஒரு வெள்ளம் என்பது, நீர் என்பது, அதனுடைய வேகம் என்பது நமக்கு தெரியும். அதில் இப்படியான ஒரு குழந்தை பருவத்தில் உள்ளவர்களை, இளம் வயதில் உள்ளவர்களை கூட்டிச் செல்வது என்பது அவர்கள் நீச்சல் தெரியுமா தெரியாத என்ற பல்வேறு கேள்விகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ராணுவம் செய்தாலும் சாமானிய மனிதன் செய்தாலும் அங்கு சேஃப் கார்டு, அதாவது நீச்சலுக்கு தேவையான பாதுகாப்பு ஆடைகள் அணிவிச்சுக்கப்பட்டிருக்கணும் என்பது எமது பார்வை. இப்படியான இடங்கள்ல அவசரப்பட்டு ஆக்ரோஷத்துல ஆவேசப்பட்டு ஆர்வக்கோளாறுல நிறைய பேர் இப்படியான பொதுப்பணிகள்ல நம்ம கண்முடித்தனமாக நடந்துறதை பார்க்க முடியுது. எனவே எதுவாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக இதை நம்ம சேஃபாக அக்கறையில் கொண்டு சேர்ப்பதற்கான வழிகள் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை யோசிச்சு போட்டுதான் அப்படியான உதவிகளுக்கு நாம் முன்வரணும் என்பது இது சொல்லுகின்ற நமக்கு மிக முக்கியமான பாடமாக நான் கருதுவேன். என்னதான் இருந்தாலும் இப்படியான ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சாச்சு. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இதுக்கான துறை சார்ந்தவங்க, நீச்சல் தெரிஞ்சவங்க, ஒரு சுழி ஓடுறவங்க, ஆஹ் அது போல இராணுவத்தில் அதுக்கான தயார் நிலைகள் எப்போதும் இருக்கும். அவர்களை முதலாவது நாம் அணுக வேண்டும். இலங்கை வாழ் மக்கள் அனைவருமே பிரார்த்தனையில் இருந்தாங்க. எப்படியாவது இந்த ஆறு பேருடைய ஆறு பேரும் உயிரோடு காப்பாற்றப்பட வேண்டும், மீட்டு எடுக்கப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு இருந்த இந்த சந்தர்ப்பத்துல எமக்கு இறுதியாக கிடைச்ச அந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதுல வந்து அதிகாலையிலிருந்தே தேடுதல் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பத்து மணி அளவில் ஒரு மதரசா மாணவருடைய ஜனாசா கண்டெடுக்கப்பட்ட ஒரு சோகமான செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்குது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னாருடைய மறுமை வாழ்க்கை சிறப்புற அமைய வேண்டும், ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும், அத்தோடு அந்த குடும்பங்களுக்கு மிகப்பெரிய மன ஆறுதலையும் கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்ற தேடுதல் பணிகள் இலகுபடுத்துவதற்கு மழை நிற்க வேண்டும் என்ற பிரார்த்தனையும் செய்து கொள்ளுங்கள். வெள்ளம் என்பதும் மழை என்பதும் மனிதன் கைகளில் கிடையாது. அது இறைவனுடைய ஏற்பாடு. அது எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு இறைவன் இறக்க ஆரம்பிக்கிறான். எனவே அவனுடைய அவனுடைய பிரார்த்தனை செய்வதன் மூலம் தான் வெள்ளங்களையும் அனர்த்தங்களையும் மழையினையும் அதன் தீங்குகளையும் குறைத்துக் கொள்ள வேண்டும், குறைத்துக் கொள்ள முடியும் என்பது எமது நம்பிக்கை. எனவே அந்த ஒரு பிரார்த்தனையை நாம் செய்து கொள்வோமாக. அந்த குடும்பங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஆறுதலை கொடுப்பானாக. எனவே நீரில் மூழ்கி இறப்பவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இரண்டாவது, மார்க்க கல்வியை கற்பதற்காக யாரு அந்த பயணத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் ஷஹீத் என்று சொல்லப்படுகிறது. எனவே யாரை ரப்புக்கு பிடிக்குமோ அவர்களை சோதித்து பார்ப்பான். எனவே கலா என்பதையும் கதிர் என்பதையும் நாங்கள் விசுவாசம் கொள்கிறவர்கள். எனவே பொறுமையாக இருப்போமாக, இறைவனுடைய கதாவை ஏற்றுக்கொள்வோமாக. இது போன்ற விடயங்களில் சற்று விழிப்போடு இருப்போமாக. இந்த சந்தர்ப்பத்துல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க வீடு இல்லாம, உணவு இல்லாம, ஆடை இல்லாம எங்கு இருப்பார்கள். அவர்களுக்கு முடியுமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வசதி படைத்தவர்கள், முடியுமானவர்கள், அரசியல்வாதிகள் அனைவரும் முன்னின்று மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு அவங்க திரும்புகின்ற வரைக்கும் அவர்களுக்கான உதவிகளையும் ஒத்தாசையும் வழங்க வேண்டும் என்று meezantv மிக பணிவன்போடு உங்களை கேட்டுக்கொள்வதோடு இது போன்ற அனர்த்தங்களில் நாம் அவதானமாகவும் இருப்போமாக என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.